ஜெய்சரம் எல்லோருக்கும் வணக்கம். பாம்பன் அப்படின்னாலே ரொம்ப அழகானது. அதாவது இந்த காரு போகக்கூடிய பாலத்தை இந்திரா காந்தி அம்மையார் வந்து கட்டினதா ஹிஸ்ட்ரியில் சொல்லுது. ஆனால் அந்த பாம்பன் பாலத்தை பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ் ஆங்கிலேயர் வந்து கட்டப்பட்ட ஒரு பாலம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஆழ்கடலுக்குள்ள தூணுங்களை அமைச்சு அதில் காங்கிரீட் பூச்சு போட்டு அதை வந்து காய வச்சு அழகாக ரிமூவ் பண்ணி அதுக்கு மேலே பாலத்தை போட்டிருக்காங்க. இதில் சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தூக்கு பாலம் தான். தூக்கு பாலம் பார்த்தீங்க அப்படின்னா இன்ன வரைக்கும் அந்த பாலத்தை வந்து மிஷின்லாம் கிடையாது. நம்ம இந்த ரயில்வே கேட்டில் வந்து எப்படி அந்த ரொட்டேட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி ஒரு பக்கத்துக்கு 10 10 பேர், அதாவது ஒரு பாலத்துக்கு தூக்கு பாலத்துக்கு ஒரு பக்கத்துக்கு லெஃப்டில் 10 ரைட்டில் 10 ஆட்கள் வந்து அதை சுழட்டுவாங்க. அப்போ அந்த பாலமானது அழகாக தூக்கும், அதுக்கு கீழே கப்பல் போகும். கப்பல் போனதுக்கப்புறமா மறுபடியும் ரொட்டேட் பண்ணி அந்த பாலத்தை வந்து ஈக்குவல் பண்ணிடுவாங்க. எவ்வளோ அழகாக பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து அவ்வளோ ஒரு அழகாக வந்து இந்த பாலத்தை வடிவமைச்சிருக்காங்க. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 வருஷமாக இந்த பாலத்து மேலே ரீசெண்டாக இல்லை, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கப்பல் வந்து மோதிருச்சு. என்ன அப்படின்னா அந்த பாலத்தை கடக்க முயன்றிருக்கு. அப்போ நீரோட்டம் அதிகமானனால பேலன்ஸ் பண்ண முடியாமல் அந்த பாலத்து மேலே அந்த கப்பல் வந்து இடிச்சிருச்சு. இதில் டேமேஜ் ஆனதுனால மறுபடியும் இந்த பாலத்தில் ட்ரெயின் போகும்போது சப்போஸ் ஏதோ ஒன்று ஆகி பேசஞ்சருக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இந்த பாலத்தை உடனடியாக இந்த ட்ரெயினை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்மளுடைய மோடி அரசு புதிய பாலத்தை வந்து கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பாலத்தோட வேலை முக்கால்வாசி அளவு முடிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரிட்டிஷ் அவங்க வந்து போட்ட பாலம் மாதிரி இல்லாமல், அதாவது நார்மல் பாலம் மாதிரி இருக்கும். ஒருவேளை கப்பல் வரும்பொழுது அந்த பாலமானது அந்த குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் மட்டும் அப்படியே மேலே போயிடும். அதுக்கப்புறம் கப்பல் போகணுன்னா கீழே வந்துடும். ஸோ இப்படி வடிவமைச்சிருக்காங்க. ஜெய்சாராம்.